Praise Lord. இந்த நாளையும் உங்கள் எல்லாரையும் நம்மளுடைய நிகழ்ச்சியில் வினாவிடை நிகழ்ச்சி மூலிமா உங்கள் எல்லாரையும் சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சி. இந்த நாளையும் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சங்கீதம் 11:12 உள்ள கொஸ்டின் ஆன்சர் மற்றும் மார்க்கு 13:14 கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இப்போ அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். நீங்கள் உங்கள் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் ஆன்சருக்கு நாங்கள் கரெக்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் மறுநாள் ரிப்ளை பண்ணுவோம். இல்லை உங்கள் கமெண்ட்லேயே நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகே, இப்போ கூட முதல் கொஸ்டின் போயிடலாம். சங்கீதத்தில் உள்ள கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். முதலாவது கொஸ்டின், இதோ துன்மார்க்கர் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை டேஷிலே தொடுக்கிறார்கள். இது முதலாவது கொஸ்டின். இரண்டாவது கொஸ்டின், கர்த்தர் டேஷை சோதித்தறிகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. கர்த்தர் டேஷை சோதித்தறிகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. இது இரண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின், கர்த்தர் டேஷ் நீதியின் மேல் பிரியப்படுவார். கர்த்தர் டேஷ் நீதியின் மேல் பிரியப்படுவார். இது மூன்றாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின், கர்த்தாவே நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றென்றைக்கும் இந்த டேஷுக்கு விலக்கி காத்து கொள்வீர். கர்த்தாவே நீர் அவர்களை காப்பாற்றி அவர்கள் என்றென்றைக்கும் இந்த டேஷுக்கு விலக்கி காத்து கொள்வீர். இது நாலாவது கொஸ்டின். ஓகே, இப்போ கூட நம்ம ஃபிஃப்த்து கொஸ்டின் போயிடலாம். துன்மார்க்கர் மேல் டேஷை வருஷிக்க பண்ணுவீர். துன்மார்க்கர் மேல் டேஷை வருஷிக்க பண்ணுவீர். இது ஃபிஃப்த் கொஸ்டின். இப்போ கூட நம்ம சிக்ஸ்த் கொஸ்டின் போயிடலாம். அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம், எங்கள் டேஷ் எங்களுடையது, யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம், எங்கள் டேஷ் எங்களுடையது, யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள். இது ஆறாவது கொஸ்டின். ஓகே, இப்போ கூட நம்ம நெக்ஸ்ட்டு மார்க்கில் உள்ள கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். மார்க் 13:14 உள்ள கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். உங்களுக்கு இல்லையே ஆன்சர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, முதலாவது கொஸ்டின், 2 நாளைக்கு பின்பு புளிப்பில்லாத அப்பம் சாப்பிடுகிற டேஷ் பண்டிகை வந்தது.
2 நாட்களுக்கு பின்பு புளிப்பில்லாத அப்பம் சாப்பிடுகிற டேஷ் பண்டிகை வந்தது. இது முதலாவது கொஸ்டின். இரண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுவும் ஈஸியான கொஸ்டின் தான். ஆன்சர் தெரிஞ்ச ஆன்சர் பண்ணுங்க, ஆன்சர் தெரியலனாலும் பரவாயில்ல. பிரதான ஆசாரியர்கள் எதை கேட்டு சந்தோஷப்பட்டனர்? இரண்டாவது கொஸ்டின், பிரதான ஆசாரியர்கள் எதை கேட்டு சந்தோஷப்பட்டனர்? ஓகே, இப்போ கூட மூணாவது கொஸ்டின் பார்த்தலாம். மூணாவது கொஸ்டின், பஸ்காவை ஆயத்தம் பண்ணினவர்கள் யார்? பஸ்காவை ஆயத்தம் பண்ணினவர்கள் யார்? இந்த கொஸ்டினும் ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இப்போ கூட நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிப்பது யார்? கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிப்பது யார்? இப்போ கூட அஞ்சாவது கொஸ்டின். எது ஒளியை கொடாதிருக்கும்? ஒளியை கொடாமல் இருப்பது எது? ஓகே, சிக்ஸ்த் கொஸ்டின் போயிடலாம். சிக்ஸ்த் கொஸ்டின், எவைகள் ஒளிந்து போம்? எவைகள் ஒளிந்து போம்? மொத்தம் இதில் சிக்ஸ்த் கொஸ்டின், அதில் சிக்ஸ் கொஸ்டின் பார்த்துருக்கோம். மொத்தம் 12 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான், நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணி. ஓகே, உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். நாளைக்கும் இதே மாதிரி நம்ம நாளைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சங்கீதம் 13, 14, மார்க்கு 15 மற்றும் 16. நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க, நாளைக்கு ஆன்சர் பண்ணுங்கள். பாய்.